அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
வணக்கம், இது சுட்டுவிரல் செய்திகள். பாடசாலையில் காலை உணவை உட்கொண்டு 25 மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதி. நடந்தது என்ன? ஆசிரியர்களுக்கான உதவித்தொகை அதிகரிக்கப்படுமா? கல்வி அமைச்சின் அறிவிப்பு. மைத்ரிபால சிறிசேனவுக்கு நீடிக்கும் தடை உத்தரவு. வாகன வருமான அனுமதி பத்திரம் தொடர்பில் விசேட அறிவிப்பு. இலங்கையில் டெங்கு அதிக ஆபத்துள்ள பகுதிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பு. கொழும்பு மாவட்டத்திற்கு எச்சரிக்கை. கொழும்பு வந்த முதல் விமானம். அனுராதபுரம் கஹட்டகஸ்திகிலிய பிரதேசத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் 25 மாணவர்கள் உணவு ஒவ்வாமை காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் இன்று புதன்கிழமை காலை இடம்பெற்றுள்ளது. இந்த பாடசாலையில் 3ஆம் தரத்தில் கல்வி கற்கும் மாணவர்களே இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட மாணவர்கள் அனைவரும் பாடசாலையில் வழங்கப்படும் காலை உணவை உட்கொண்ட சிறிது நேரத்தில் அவர்களுக்கு உடல் முழுவதும் அரிப்பு ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து பாதிக்கப்பட்ட மாணவர்கள் அனைவரும் கஹட்டகஸ்திகிலிய ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட மாணவர்கள் அனைவரும் நெத்தலி கருவாடு, வெண்டைக்காய் மற்றும் முருங்கைக்கீரை உள்ளிட்ட உணவு வகைகளை உட்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உணவு ஒவ்வாமை காரணமாக மாணவர்கள் அனைவரும் சுகயீனம் அடைந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சை விடைத்தாள்களை திருத்தும் ஆசிரியர்கள் மற்றும் பரீட்சார்த்திகளுக்கு வழங்கப்படும் உதவித்தொகை தொடர்பான அறிவிப்பை கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ளது. குறித்த கொடுப்பனவு தொடர்பில் அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அதற்காக நியமிக்கப்பட்ட குழுவின் அறிக்கைகள் 14ஆம் தேதி கிடைக்கப்பெற உள்ளதாகவும் அந்த அறிக்கை அடுத்த அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட்டு அதற்கேற்ப கொடுப்பனவுகள் அதிகரிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன செயற்படுவதை தடுக்க விதிக்கப்பட்ட தடையை எதிர்வரும் 19ஆம் தேதி வரை நீடிக்குமாறு கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவினால் தாக்கல் செய்யப்பட்ட முறைப்பாடு இன்று கொழும்பு மாவட்ட நீதிபதி சந்துன் விதான முன்னிலையில் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் இவ்வாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராகவும் உறுப்பினராகவும் செயற்படுவதற்கு தடை விதித்து அவருக்கு விதிக்கப்பட்ட தடை உத்தரவை எதிர்வரும் ஜூன் 25ஆம் தேதி வரை நீடிக்க கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
மேல் மாகாணம் தவிர்த்து சப்ரகமுவ மாகாணத்தில் வாகன வருமான அனுமதி பத்திரத்தை பதிவு செய்ய முடியும் என சப்ரகமுவ மாகாண செயலாளர் மஹிந்த எஸ் வீரசூரிய தெரிவித்துள்ளார். சப்ரகமுவ மாகாண சபை இந்த வசதியை கடந்த 3ஆம் தேதி முதல் நடைமுறைப்படுத்தியுள்ளதாக அவர் தெரிவித்தார். இதனால் மேல் மாகாணத்தில் பதிவு செய்யப்பட்ட வாகனங்கள் தவிர்ந்த ஏனைய மாகாணங்களில் பதிவு செய்யப்பட்ட வாகனங்களுக்கான வருடாந்த வாகன வருமான அனுமதி பத்திரங்களை சப்ரகமுவ மாகாண வளாகத்தில் பெற்றுக்கொள்ள முடியும். மேலும் ரத்னபுரி மற்றும் கேகாலை மாவட்டங்களில் உள்ள 29 பிரதேச செயலக அலுவலகங்களும் உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் டெங்கு அதிக ஆபத்துள்ள வலயங்களின் எண்ணிக்கை 14ஆக அதிகரித்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்படி கொழும்பு மாவட்டத்தில் அதிக டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாகவும் நோயாளர்களின் எண்ணிக்கை 5624 எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கொழும்பு மாவட்டத்தில் உள்ள மக்களுக்கு டெங்கு நோய் தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் 3930 பேரும், கம்பஹாவில் 2487 பேரும், கண்டியில் 1986 பேரும், ரத்தினபுரியில் 1441 பேரும், களுத்துறை மாவட்டத்தில் 1372 பேரும் டெங்கு நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இலங்கையில் நிலவும் மழையுடனான காலநிலை காரணமாக டெங்கு நோயின் தாக்கம் அதிகரித்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஜூன் 1ஆம் திகதி முதல் 11ஆம் திகதி வரை 971 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் 25,891 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதுடன் 9 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் திருச்சி விமான நிலையத்தில் புதிதாக அமைக்கப்பட்ட பயணிகள் முனையம் மக்கள் பயன்பாட்டிற்காக கொண்டுவரப்பட்டுள்ளது. தொழில்நுட்ப ஒழுங்குபடுத்தல் பணிகள் முடிவடைந்து நேற்று முதல் மக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீரங்கம் ஆலயத்தின் ராஜகோபுரத்தினை பறைசாற்றும் வகையில் நுழைவாயில் அமைக்கப்பட்டுள்ளதுடன் இந்து சமயம், தமிழ் கலாச்சாரம், இந்து கடவுள்களின் படங்கள், நடராஜர் சிற்பங்கள் பொறிக்கப்பட்டு இந்த விமான நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. திருச்சி விமான நிலைய புதிய முனையத்தினூடாக முதல் விமானமான ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் கொழும்பு நோக்கி அதிகாலை 5 மணிக்கு புறப்பட்டது. மேலும் காலை 6:50 மணிக்கு சிங்கப்பூரிலிருந்து இண்டிகோ விமானம் முதலாவது விமானமாக திருச்சியில் தரையிறங்கிய போது இண்டிகோ விமானத்திற்கு நீர் விசிறி வரவேற்பளிக்கப்பட்டுள்ளது. புதிய முனையமானது 60,723 சதுர மீட்டர் பரப்பளவில் இந்திய ரூபாவில் 1112 கோடியில் மத்திய அரசால் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய முனையமானது கடந்த ஜனவரி 2ஆம் திகதி இந்திய பிரதமர் நரேந்திர மோடியினால் வைபவ ரீதியாக திறந்து வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன.
உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும்
அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே. அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே.